தீர்வான்னா வாட்டர் ப்ரூஃப் ஆயில் அடிக்கிறது தான் தீர்வான்னா இது கிடையாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ வந்துட்டு நம்ம வாட்டர் ப்ரூஃப் ஆயில் எதுக்கு நம்ம அடிக்கிறோம்? வாட்டர் ப்ரூஃப் ஆயில் அடித்தா தண்ணி வந்து இறங்குற தண்ணி வந்து செவுத்துக்கு போச்சுன்னா நாளைக்கு வந்து வெளியே பார்த்தீங்கன்னா செவுரு வந்து பொரிஞ்சு வரும். செவுரு வந்து பொரியறது, அப்புறம் பெயிண்ட் உரியறது, இந்த மாதிரி வேலைலாம் நடக்குங்க. அப்போ எப்படி வந்து தண்ணி வந்து உள்ளே வருது? தண்ணி உள்ளே வந்தால் தானே செவுருக்கு பாதிப்பு, சரிங்களா? தண்ணி வந்து எப்படி வருது? நம்ம தான் மோல்டு போட்டுடுறோம், அதுக்கப்புறம் வந்து கீழே ஜல்லி போட்டுடுறோம், ஒன்றை ஜல்லி போட்டு நல்லா திம்ஸ் அடித்து எல்லாமே பண்ணுறோம். தண்ணி வந்தால் தானே நமக்கு பாதிப்பு. எப்படி நமக்கு தண்ணி போகும்? அப்புறம் எதுக்கு இந்த வாட்டர் ப்ரூஃப் ஆயில் அடிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம், சரிங்களா? அது காரணம் சொல்கிறேன் பாத்துங்க. தண்ணி வரத்துக்கு 95% வாய்ப்பு கிடையாதுங்க. பில்டிங் உள்ள தண்ணி வரத்துக்கு 95% வாய்ப்பு கிடையாது. இது எதனால் சொல்கிறேன்னா, நம்ம எங்கேயுமே தண்ணி நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஆனால் ஒரு இடத்துல நம்ம யூஸ் பண்ணுவோம். அது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா பாத்ரூம். பாத்ரூமில் வந்து இதுக்கு நான் இந்த வாட்டர் ப்ரூஃப் ஆயில் அடிக்காமல் இருக்கிறதுக்கு நிரந்தர தீர்வு சொல்கிறேன். இது நிரந்தர தீர்வான்னு கேட்டிங்கன்னா இது நிரந்தர தீர்வு கிடையாது. நிரந்தர தீர்வு எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாத்ரூமு யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அங்கே வந்து பைப் லைன் போகும். பாத்ரூமுக்கு அடியில் வந்து லெட்டின் பைப் போகும், குளிக்கிற தண்ணி போகும். இந்த பைப் லைன் போகுது இல்லைங்களா, அந்த பைப் லைனை நம்ம என்ன பண்ணணும்னா, நல்ல பிளம்பரை பார்த்து நல்லா பசை போட்டு அந்த பாத்ரூம் செய்கிறப்ப மட்டும் நம்ம பக்கத்திலே இருந்து இன்ஜினியர்ஸோ பில்டர்ஸோ பக்கத்தில் இருந்து நல்லா அந்த பசை தடவி நல்லா ஜாயிண்ட் விட்டு அப்போ நம்ம இருந்து பார்த்துக்கணுங்க. பாத்ரூம் தான் இருக்கிறதுலே முக்கியமான ஒரு வேலைங்க. பிளம்பரை கூப்பிட்டு பாத்ரூம் நல்லா ஃபிட்டிங் நல்லா பண்ணுறியா, பசை நல்லா தடவி நல்லா ஒட்டு, நாளைக்கு லீக்கேஜ் வரக்கூடாது அப்படின்னு ஒட்டணுங்க. அதை ஒட்டிட்டு அதை ஒட்டிடுறோங்களா, அதை ஒட்டினதுக்கு அப்புறம் சரி ஒட்டியாச்சு, இன்னுமே வடியாதுல்ல, அப்புறம் எதுக்கு நம்ம இதை அடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை அடிக்க தேவையில்லைங்க. அதுக்கு என்ன சொல்கிறேன்னா, இப்போ நம்ம பாத்ரூமில் வந்துட்டு நம்ம அந்த பைப் வந்து நல்லா ஒட்டியாச்சுங்க. அப்போ தண்ணி லீக்கேஜ் ஆகாது, லீக்கேஜ் ஆகாது, நம்ம செவுத்துக்கு எந்த பாதிப்பு வராது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் இன்னொரு காரணத்தாலையும் இந்த லீக்கேஜ் வரும். என்ன காரணம்னா, நம்ம டைல்ஸ் ஓட்டுறோம் இல்லைங்களா, டைல்ஸ் ஓட்டுறப்ப பார்த்தீங்கன்னாக்கா டைல்ஸுக்கு இடையில கேப் வரும். அந்த கேப்பில் நம்ம என்ன தான் கிரவுட்டு வைக்கிறோம், என்ன தான் வாட்டர் ப்ரூஃப் ஆயில் நம்ம போட்டு இது மிக்சிங் பண்ணி நம்ம போட்டாலும் அந்த கேப்பில் வந்துட்டு நமக்கு தண்ணி இறங்கும். உடனே இறங்காது, ஒரு 5 வருஷம் ஆகலாம், ஒரு 10 வருஷம் ஆகலாம், ஆனால் கண்டிப்பாக இறங்கும். அந்த வழியாக இறங்குறப்ப என்ன ஆகும்னா, அந்த தண்ணி கீழே போக தான் செய்யும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? அந்த தண்ணி வந்து கீழே போக தான் செய்யும். அந்த தண்ணி போகிறத நம்ம எப்படி வந்து தடுக்க முடியும்?